நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த trb தேர்வு தேதியை தள்ளி வைக்க சொல்லி நிறைய அமைப்பு சார்பாக, போட்டித் தேர்வு எழுதுபவர்கள் சார்பாக மதுரை கோர்ட்லேயும் அதே மாதிரி சென்னை கோர்ட்லேயும் வந்து கேஸ் வந்து போட்டு இருந்தாங்க. அதனுடைய வழக்கு நிலை இன்று விசாரணைக்கு வந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போட்டித் தேர்வை தள்ளி வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து திட்டவட்டமாக சொல்லிவிட்டனர். ஏனென்றால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அரசு தரப்பில் பதில் கொடுத்துருந்தாங்க. அதாவது ஆல்ரெடி நாங்கள் exam சென்டருக்கு ஹால் டிக்கெட்டு அனுப்பிச்சாச்சு, ஆன்சர் ஷீட்டு அனுப்பிச்சாச்சு, இதால் வந்து தேர்வர்களுக்கு பாதிப்பு வரும், எனவே கண்டிப்பாக நாங்கள் தேர்வு தேதி தள்ளி வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி தமிழக அரசு சார்பாக சொல்லிவிட்டனர். இதை கேட்ட நீதிபதி அவர்கள் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து தற்போது தேர்வு தேதி தள்ளி வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டனர். நண்பர்களே, இன்னைக்கு நடந்த விசாரணையில் இதுதான் வந்து வெளியாயிருக்கு. நிச்சயமாக நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜட்ஜ்மெண்ட் வரும், பொறுமையாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்க முடியாது நண்பர்களே. கண்டிப்பாக வேறு எது எது ஃபைனலாக வந்து நீங்கள் பார்க்கணுமோ தயவுசெய்து பார்த்துருங்க. ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்த அந்த பாடப்பகுதிகளை வந்து நீங்கள் ஒரு முறை ரிஹர்சல் மாதிரி பார்த்துருங்க, டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஏன்னா ஒரு நாள் தான் இருக்கிறது. சப்போஸ் வந்து நீங்கள் மேஜர் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து வந்து ஜென்ரல் கேட்டகரியான அந்த எஜுகேஷன், சைக்காலஜி, ஜிகே இது மாதிரி சப்ஜெக்ட்லாம் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்து ஒரு trb அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.